ராகவாரையப்பா ராகவாரையப்பா நான் இருக்கிற திதிய பாரப்பா,
ராகவா ஐயப்பா நான் இருக்கிற பாரப்பா,
நான் ஈயோட்ட கைய பாரப்பா,
ஈயோட்ட கைய பாரப்பா,
சோறு இருக்கிற வாய பாரப்பா,
ஒரு வாய பாரப்பா,
என் புட்டு புடிச்ச மூஞ்சிய பாரப்பா.
மூஞ்சிய பாரப்பா,
ஏ ஐயோ பாரு ஆண்டவா, ஐயோ பாரு ஆண்டவா, ராகவா ஐயப்பா நான் இருக்கிற திதிய பாரப்பா.
ராகவா ஐயப்பா நான் இருக்கிற பாரப்பா.
அடே ராகவா ரெய்யப்பா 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 ரெய்யப்பா, அடே ராமா, அடே காமா, அடே சொக்கா, அடே கொக்கா,
சொக்கால தோழமோட பக்கத்துல நடந்து போயிட்டாருனே.
அடே ஆண்டவா ஒரு முழம் ரெண்டவா, என் குட்டி மேல குடியிருக்கிற குமரா,
உங்க குண்டி மேல இருந்தாலும் கிளுகிளுன்னு இருக்குனே. குன்றி மேல் குடியிருக்கும் குமரா.
அப்படியே அப்படியே ஆனைக்குட்டியா தாடா, ஆனைக்குட்டியா தாடா, அடே யானை குட்டிதா, யானை குட்டிதா, அடே முறுக்கா முறுக்கா முறுக்கா, ஊருகா ஊருகா ஜோதி ஊருகா.
அண்ணா அது ஞான பண்டிதானே, ஞான பண்டிதா அண்ணே. அது முருகானே. ஊருகாவா? என்ன ஊருகானே? பாக்கெட் ரெண்டு ரூபானே.
ஏ அந்த அளவுக்கு குறைஞ்சி வச்சா ஏடா அது முன்னாடி எல்லாம் ஐம்பது நூறு, அந்த ரெண்டு ரூபான்னு சொல்றீங்க.
இப்ப ரேட் ஜாஸ்தி ஆயிடுச்சுனே.
சோ அப்பா உங்களை எல்லாம் வச்சு செம்மாளி புரியலையாடாப்பா. அதுதான் உருகா உருகா ஊருகா. இந்த பள்ளி மலை மேல இருக்கா பாரு, அந்த ஊருகாடா.
அவர் முருகானே, முருகா ஆண்டவா.
ஆண்டவா ஆண்டவா மாண்டவா, அடே வேண்டவா, உன்னை நோண்டவா.
ஆ ஐயோ ஆ என்னைக்கு நோண்டாதனே செவனேன்னு இருக்கும்.
அப்பா கடலை வலை கடலை வலை கடலை வலை
ஆ மூட்டை மூவாயிரத்தி முன்னூத்தி ஐம்பது ரூபானே.
ஏடா அநியாய விலையா இருக்குது.
ஏனே?
சோ விலைக்கடையில இருக்கும்போது நாலாயிரம் சொல்றீங்க, இப்ப என்ன கம்மியா சொல்றீங்கப்பா.
ஆமாண்ணே, மழை மழை இல்லை இல்ல
கடவுள்ல கடவுள்ல கடவுள்ல
அண்ணா. என்னது கடவுளே?
கடவுள்ல கடவுள்ல கடவுள் கடவுள்ல கடவுள்ல.
கடவுளே கடவுளே சொல்லாதேனே.
அம்மா தாயே காளியாத்தா காலையில வாரணாத்தா உண்டியில் உடைக்கிறதுக்கு.
எதுக்குண்ணே? எங்க வேப்ப கருப்பு கோயில் மாதிரியா?
ஆஹ் ஆமா, இல்லைன்னா ஒரே ஆளை எடுத்துட்டு ஓடி போய் வாப்பா.
ஐயோ
மாரியாத்தா மத்தியானம் வாரணாத்தா குடுக்கறதுக்கு.
மதியானம் எதுக்குண்ணே? ஐயோ
ஏன்னா பௌத்தரத்துல கொட்டிக்கிறீங்கப்பா.
ஆ சொல்லுண்ணே.
டே தம்பி சிவா, என் பௌத்தரத்துல எல்லாம் கொட்டிக்கிட்டீங்க, கண்டிப்பா சத்தியமா சொல்றேன் உருப்படவே மாட்டாங்க.
சரி அண்ணா, என்னண்ணே எங்களை பார்த்தா?
ஏ உங்களை பார்த்து சொல்றேன், கொட்டுறபடி சொல்றேன், கண்டிப்பா அந்த கராளா அம்மையப்ப பௌத்தரத்தை எவன் கொட்டிக்கிறாங்களோ இந்த மாதிரி மண்ணு வழங்கினாலும் மசிறு கூட வழங்க மாட்டாருங்க.
ஓஹோ சரி அண்ணே, இந்த மண்ணை மட்டும் தூத்தி போடாதானே.
ஏ ஏற்கனவே தூத்திட்டு போயிட்டாங்க.
போன ஆஹ் போன மாசம் தூத்துறாங்களா?
அப்ப அதை சொல்றேன் நான், நான் சொல்றது வேற, நீ சொல்றது வேறப்பா.
சரிண்ணே.
அம்மா தாயே சூசு பொறி சூசு பொறி, நான் எங்க மேல வேண்டா ராசா, உங்க மேலவா வேண்ட, உங்க மலத்தை நீங்களே நோண்டிட்டு இருக்கிறீங்களே.
அண்ணா அது ஈஸ்வரினே. ஆஹ் அது நாங்க இல்லனே.
ஐயோ அப்பா அம்மா தாயே அம்மா தாயே ஈஸ்வரியா ஈஸ்வரியா சூசி போறியாடாப்பா.
ஈஸ்வரி.
அடேங்கப்பா, ஏழு மலையா ஏழு மலையா ஏழு மலையா ஏழு மலையா பண்ணி ஏழு மலையான்னு நான் சொன்னேன்.
அண்ணே அது ஏழு மலையான்.
ஏழு மலையா வெங்கட்ராமா கோய் வந்தா கோய் வந்தா கோய் வந்தா.
ஐயோ அண்ணே அது கோவிந்தா அண்ணே, அது நீங்க மாத்திட்டீங்க.
அதையும் பார்த்து விட்டீங்களா? ஐயோ, இந்த நன்னாரி பசங்க உன்னை கூட வேண்டாம் விட மாட்டேங்கிறானுங்களே, வேண்டாம் விட மாட்டேங்கிறானுங்க. அம்மா தாயே, மக்களை பத்த மகராஜிகளே, பிள்ளைய பத்த புண்ணியவாதிகளே, பெத்தவளே, என்ன வச்சுக்கிட்டவளே,
உங்களை வச்ச வீடு ரெட்டியார் சத்திரம் இருக்குண்ணே, ரெட்டியார் சத்திரம்.
ரெண்டு குழந்தை பிறந்த பிற்பாடு இடையில விட்டுட்டு போனவளே, தாய்மார்களே, தங்கச்சிமார்களே, அக்காமார்களே, அம்மாமார்களே, சின்னாய் பெரியாய் நங்கையா மார்களே,
யாருன்னு அது? ஏன்னா இந்த அண்ணன்மார்களே தம்பிமார்களே சித்தப்பாமார்களே கிடையாதா?
ஏன்னா ஆற்காட்டு நாய்க்கு வரலையா?
அண்ணனுக்கு தம்பிக்கெல்லாம் மார்களேப்பா. இருக்கிறவங்களுக்கு தானே சொல்லணும், இல்லாதவங்களுக்கெல்லாம் சொல்லவே கூடாது.
சரிண்ணே.
அதுல ஒரு ரெண்டு பேர் இருக்காங்க, ரெண்டு மூணு பேர் இருக்காங்க.
யார் யாருண்ணே?
நாய்க்கம்மார், கவுண்டம்மார், புள்ளம்மார்.
ஓஹோ
நீங்க நறுக்கமார சேர்க்கலாம்னு பாக்குறீங்க, அதெல்லாம் சேராதா, உருவிக்கிட்டு வெளியே வந்துருப்படாப்பா.
ஆமாண்ணே. என்ன உங்க பின்னாடியே அலைகிறோம், சேர்த்துக்க மாட்டீங்களா?
ஐயோ ஐயோ அப்பா, ஏதோ பார்க்கலாம், போக போக பார்க்கலாம்.
சரி,
ஐயா, யாருக்கு என்ன பாவம் செய்து என்ன தீங்கு செய்து எல்லோரையும் நன்றாக படைத்தது காராள அம்மையப்படி மட்டும் மண்ணோடு மண் ஆக்கி விட்டாய் அம்மா தாயே, பெத்தவளே, பேர் வச்சவளே, ஊர்ல போனவளே, உருப்படியா கூட்டத்துல உட்கார்ந்து இருப்பவர்களே.
ஊர்ல போனவாங்களா? ஓஹோ.
ஐயா அப்பா, அந்த காராள அம்மையப்பன் கண் தெரியாத குருட்டு பையன், கைகால விளங்காத மொண்டி பையன், உங்க அண்ணன் தம்பி மாதிரி நினைச்சு இந்த கராள அம்மையப்பனுக்கு அஞ்சு பத்து ஐம்பது நூறு ஐநூறு கொடுத்து தர்மம் பண்ணுங்க ஐயா, தர்ம பிரபு.
ஏன்னா இந்த ரெண்டாயிரம் தாள் வேணுமாண்ணே?
ஐயோ, அதனால வேண்டாம் விடப்பா, போலீஸ்காரையா வந்து புடிச்சிட்டு போயிடுவாங்க.
சரி.
இவ்வளவு நாளா எங்கடா வச்சிருந்தீங்க ரெண்டாயிரம் ரூபாய் சொல்லி குட்டி குட்டியா குத்துவாங்க.
ஏன்னா எடுக்கிறது பிச்சை உனக்கு ஐம்பது ஐநூறுல வேணுமா?
என்னப்பா அதுக்காண்டியே நூறு ரூபா நோட்டா இருந்தா சில்லறையா முடிச்சு தருவாங்க.
ஓஹோ.
நீ தான் பிச்சைக்காரனுக்கு பத்து பைசா போட மாட்டீங்க. அப்பா தர்மம் பண்ணுங்கப்பா, தர்ம பிரபு. ஐயா, உங்க அண்ணன் மாதிரி நினைங்க, தம்பி மாதிரி நினைங்க, வீட்டு பூனை குட்டியா நினைங்க, நாய் குட்டியா நினைங்க.
நாயிட பீதிக்குமானே?
ஐயோ அப்பா, நன்றி உள்ளது அதுதான்டாப்பா.
ஓஹோ.
தர்மம் பண்ணுங்கப்பா, தர்மம் பண்ணுங்கப்பா. காசு இருந்தா காசு கொடுங்க, காசு இல்லாத தாய்மாருங்க களத்துல தோடு போக்குது எல்லாம் கழட்டி கொடுங்கப்பா.
ஏன்னா இந்த கால்ல இருக்கிறதுல?
நான் ஆடு வீட்டுக்கார பையன், மிருதக்கார பையன் கிட்ட கொடுங்க, செருப்பு கடை வச்சு முளைச்சிட்டு போட்டு.
ஓஹோ.
ஐயா தர்மம் பண்ணுங்கப்பா. ஓ அக்கா, ஓ அக்கா, ஓ அக்கா, ஓ அக்கா.
என்ன அக்காவா?
Mummy, daddy, brother, uncle, sister, mother, father.
ஏன்னா எடுக்கிறது பிச்சை இங்கிலீஷ் வேறையா?
அதான் பாச தெரியாதவர்களா இருந்தா இல்லையா பண்றது?
ஓஹோ.
தர்மம் பண்ணுங்கப்பா, தர்மம் பண்ணுங்கப்பா. எங்க உரமால கூட காணாமே.
எல்லாம் வீட்டுக்கு போயிட்டாங்க,
ஆரம்பத்துல ஆரம்பத்துல முழு முழுன்னு இருந்தாங்க, இப்போ உரமால கூட காணாமே.
எல்லாம் வீட்டுக்கு போயிட்டாங்கண்ணே.
ஐயா தர்மம் பண்ணுங்கப்பா, தர்மம் பண்ணுங்கப்பா. உன்னை போல தாயாரு யாரு யாரு, கண்ணுக்குள்ள காயாத நீரு நீரு. அம்மா உன்னை நினைக்கையிலே அழுத கண்ணீர் மணக்குதம்மா பூ போலே, அழுத கண்ணீர் மணக்குதம்மா பூ போலே. உன்னை போல தாயாரு யாரு யாரு கண்ணுக்குள்ள காயாத நீரு நீரு. ஏறி போகும் பஸ்ஸில தான் எழுவாது காதில்னு கங்காரு குட்டியாட்ட மடிக்குள்ள மறைச்சவளே. ஏறி போகும் பஸ்ஸில தான் எழுவாது காதில்னு கங்காரு குட்டியாட்ட மடிக்குள்ள மறைச்சவளே. குடிகார அப்ப வந்து ஓடி வந்து ஒரு கையிலே, குடிகார அப்ப வந்து ஓடி வந்து ஒரு கையிலே, வாத்து முட்டைய என்ன மடிக்குள்ளையே மறைச்சவளே, வாத்து முட்டைய என்ன மடிக்குள்ளையே மறைச்சவளே. உன்னை போல தாயாரு யாரு யாரு கண்ணுக்குள்ள காயாத நீரு நீரு. ஐயா தருமா ஐயா ஆமா. படிப்புக்கு பணம் கேட்டு பரிதவிக்கும் வேளையிலே தாலி கைய கலட்டி கோட அடகு வைத்தாய் எந்தாயே. படிப்புக்கு பணம் தேடி பரிதவிக்கும் வேளையிலே தாலி கையில் கலட்டி கோட அடகு வைத்தாய் எந்தாயே. தெய்வத்துக்கு தெய்வமாக நீ இருக்கும் உலகத்திலே, தெய்வத்துக்கு தெய்வமாக நீ இருக்கும் உலகத்திலே, உயிர் உள்ள காலம் வரையில் உன்னை வணங்குவேன் தாயே, உயிர் உள்ள காலம் வரையில் உன்னை வணங்குவேன் தாயே. உன்னை போல தாயாரு யாரு யாரு கண்ணுக்குள்ள காயாத நீரு நீரு. அம்மா உன்னை நினைக்கையிலே அழுத கண்ணீர் மணக்குதம்மா பூ போலே, அழுத கண்ணீர் மணக்குதம்மா பூ போலே, அழுத கண்ணீர் மணக்குதம்மா பூ போலே. இந்த காராள அம்மையப்பன் மும்மூர்த்தி என்ற ஊரிலே மூவர்களுக்கு முதல்வனாக பிறந்து ஆதி சிவன் என்று பட்டத்தை பெற்று அம்மையப்பன் காராளன் என்று பேர் அடைந்த மண்ணுலகத்தில் மனிதனாக அவதரித்து மக்கள் மத்தியிலே மகா பாவங்களை செய்து மண்ணோடு மண்ண வந்துவிட்டேன். மக்களே, நான் செய்த பாவங்கள் என்னோடு போகட்டும். நீங்கள் இனிமேல் யாரும் எந்த பாவத்தையும் செய்து விடக்கூடாது. ஆண்களும் பெண்களை காதலிக்க வேண்டாம், பெண்களும் ஆண்களை காதலிக்க வேண்டாம். இனிமேல் ஆடு மாடுகளை காதலிச்சு பாருங்கள்.
பேசாம இருக்கக்கூடாப்பா. கதையை கேட்டுக்கிட்டே காசு கொடுங்க ஐயா, மறந்துடாதீங்க. காலையில வீட்டுக்கு போனா அம்மா வயித்த பாப்பா, பொண்டாட்டி அடியில பாப்பா, மடிய பாப்பாடாப்பா.
அடியிலையா? ஓஹோ.
உங்களுக்கு விளக்கம் சொல்லியே நான் இப்படி குட்டியா போயிட்டேன். இந்த மண்ணுலகத்தில் மனிதராக பிறந்து நான் செய்த பாவங்களை சொன்னால் ஏற்றில் எழுத முடியாது, கணக்கில் எடுக்க முடியாது.
ஏனே?
எண்ணற்ற பாவங்களை செய்து இப்படி மண்மேல வந்துவிட்டேன் மக்களே. அப்படி என்ன பாவம் செய்தேன்?
என்ன பாவம்?
ஆண்டவன் ஏன் இப்படி படைத்திருக்கிறான் தெரியுமா?
ஏனே?
இதோ சொல்கிறேன், செய்த பாவங்களை தர்மம் பண்ணுங்க ஐயா. திரும்ப திரும்ப பிரபு அப்படி போடுற சுவாமி பக்கத்துல யாராவது நான் படுத்திருந்தாலும் எழுப்பிட்டு இருக்கோமா? இந்த காரால அம்மையப்படும் காசு கொடுக்காம மறந்துடாதீங்க ஐயா, மறந்துடாதீங்க. யாராவது தூங்கிட்டு இருந்தா கூட பாக்கெட்ல கை விட்டு எடுத்துட்டு வந்து கொடுங்க. யாரும் ஒண்ணும் சொல்ல மாட்டாங்க. திரும்ப பிரபு எனக்கு காசு கொடுத்தீங்கன்னா ஆயிரம் பேத்துக்கு அன்னதானம் போட்ட மாதிரி, கொடுக்காதவங்களுக்கு போட்ட மாதிரி தானப்பா.
ஐய, காசு கொடுக்காதவங்க
ஏன்னா நீ ஒப்ப கொட்டி துப்புளு பாட்டவே பாக்குற.
சரிண்ணே.
காசிக்கு போக வேண்டியதில்லை, ராமேஸ்வரம் போக வேண்டியதில்லை, திருப்பதிக்கு போக வேண்டியதில்லை, பழனிக்கு போக வேண்டியதில்லை. எனக்கு தர்மம் பண்ணனால இது எல்லா இடத்துக்கும் போன மாதிரி தர்மம் பண்ணுங்கப்பா, தர்மம் பண்ணுங்கப்பா.
சரிண்ணே.
ஏதோ செய்த பாவங்களை சொல்கிறேன் கேளுங்கள். பெத்த தாயாரை எட்டி உதைத்தேன், இது குற்றமா?
நீங்க மனுஷனா கால் விளங்குமா?
ஐயோ அப்பா, கட்டிய மனைவியை கணவரோடு போய் சொன்ன இது குற்றமா?
எப்படிண்ணே சும்மாவா இப்படி?
சமயத்தை பொறுத்து செய்வேன்.
ஓஹோ,
கன்னி பெண்களை கதற கதற கற்பழித்தேன், இது குற்றமா?
உன் மூஞ்சுக்கானே.
ஏப்பா உங்களுக்கெல்லாம் இருக்கும் போது எனக்கு இருக்கப்படாதா? கண்ட பெண்களுடன் உல்லாசமாக இருந்தேன், இதுதான் குற்றமா?
அதனாலதான் நிலைமை இப்படி இருக்குது.
பத்திரி பெண்களை அபிசேரி போய் சொன்ன இது குற்றமா?
விளங்க மாட்டேனே.
இதெல்லாம் குற்றமே கிடையாது. நான் விளங்க மாட்டேன், ஊர் ஊருக்கு புழங்குவேன். இந்த அம்மையப்பன் தான் வேணும்னு ஊர் ஊருக்கு புழங்குவேன், இதெல்லாம் குற்றமே கிடையாது.
ஐயோ. சரி,
கோர்ட்ல பொய்ச்சாட்சி சொல்லுவேன், இதெல்லாம் குற்றமா?
கோர்ட்ல கூடயா?
அம்மா ஐயாயிரம் பத்தாயிரம் லஞ்சம் வாங்கிட்டு போய் சொல்லுவேன், இதெல்லாம் இதெல்லாம் குற்றம் கிடையாதுடா ராசா.
ஓஹோ.
நீ ஏன் பொய்ச்சாட்சி ஐயாயிரம் பத்தாயிரம் லஞ்சம் வாங்கணும் தெரியுமா?
சரி.
மானம் கட்டாலும் வயிறு நிறையணும், ஊர்ல போனாலும் ஆசை தெரியல.
ஓஹோ.
தம்பி அபிஷேகம் போனாலும் முகராட்சி வேணும்டா.
முகராசிகரமா?
ஆமா, ஒரு நாளைக்கு என்னோட வந்து பாரு, எத்தனை எத்தனை ராசிகர்.
சரி, வரேன், நாளைக்கே வரனே.
இதெல்லாம் குற்றமே கிடையாது. சாக போகும் கிழவிய கூட ஒரு நாள் இரவு என்னுடன் சந்தோஷமா இருந்து சொன்ன
ஏனே போய் போய் கிளவி கூடயா?
கிழவி தானே வேலைங்க, நல்லா கடுக்கா பதமா இருக்கு.
பழக்க தோஷம்.
நீங்க வேண்டாம், நாளையில இருந்து போய் ஸ்டார்ட் பண்ணி பாருங்க.
வேண்டாம் வேண்டானே.
நான் மட்டுமா பாவங்களை செய்கிறேன்?
அப்புறம்
இந்த மண்ணுலகத்தில் மனிதனாக பிறந்தவர்கள் ஒரு சிலர் ஒரு சில தவறுகளை செய்து கொண்டிருக்கிறான். வேலைக்கு போனா ஜோடி, வீட்டுக்கு வந்தா ஜோடி, ஆகாயத்துல ஜோடி, பூலோகத்துல ஜோடி, படிக்க போனா ஜோடி, நடிக்க போனா ஜோடி.
சரி.
ஆமா, உள்ள பார்த்தாலும் ஜோடி, வெளியே பார்த்தாலும் ஜோடி. யாராவது ஜோடி எங்க போடுறாங்கன்னு சொல்லி கதைக்கொப்பா சொல்ல வர்ற கதையில் சம்பந்தப்பட்டவர்கள் யாரும் பெரிதாக எண்ண வேண்டாம்.
சொல்லுனே.
ஆதி லோகத்தில் பரம சிவந்தா பார்வதியா போற ஜோடி. ஆதி லோகத்தில் பரம சிவந்தா பார்வதியா போற ஜோடி.
ஜோடி.
ஐயா அங்கு பார்த்தாலும் இங்க பார்த்தாலும் ஆம்பளை பொம்பளை ஜோடி. அட அங்கு பார்த்தாலும் இங்க பார்த்தாலும் ஆம்பளை பொம்பளை ஜோடி. ஜோதி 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 ஆணும் பெண்ணும் ஜோதி.
அண்ணா
ஏடா தம்பி ஏடா தம்பி கூட்டி கிடக்கு பாக்குறீங்க?
ஜோடியா ஜோதியானே காதுல வேற மாதிரி கேக்குதுண்ணே.
ஜோடி நடப்பா. ஏப்பா அந்த பொழுதுதான் வரமாட்டேன்னு போது எப்படியா மறக்காம அதையே எடுத்துட்டு இருக்கிறீங்க.
பல என்னடா பண்றது, உங்க கூட சேர்ந்து சுத்துறோம்.
ஆகாயத்துல ஜோடி போட்டு பூலோகத்தை படைக்க பூலோக மக்கள் எங்க போடுறாங்க ஜோடி? மாமனார் கொஞ்சம் பணம் வச்சு இருந்தா மருமக போடுறா ஜோடி.
கொஞ்சம் பணம் இருந்தா மருமக போடுறா ஜோடி.
மாமனார் கொஞ்சம் பணம் வச்சு இருந்தா மருமக போடுறா ஜோடி.
கொஞ்சம் பணம் இருந்தா மருமக போடுறா ஜோடி.
அந்த மருமக என்ன வயசா இருந்தா மாமிய போடுறா ஜோடி. அந்த மருமக என்ன வயசா இருந்தா மாமிய போடுறா ஜோடி. ஜோடி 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 ஆணும் பெண்ணும் ஜோடி. ஜோதி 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 ஆணும் பெண்ணும் ஜோடி. ஏ
எனக்கு காதுல வேற மாதிரி கேட்டுட்டு இருக்கு. ஜோடின்னு சொல்றீங்களா ஜோதின்னு சொல்றீங்களா?
ஐயோ அப்பா ஜோடிடாப்பா ஜோடிடாப்பா.
சரிண்ணே சரிண்ணே.
அந்த ரத்தின சுருக்கத்துக்கு வந்துடுறேன்.
டீ அழுத்தி சொல்லு.
வீடு கட்டுற கொத்தனாரெல்லாம் சித்தால போடுறாரு ஜோடி. அந்த வீட்டில் உள்ள எஜமானெல்லாம் வேலைக்காரிய போடுறாரு ஜோடி. பள்ளிக்கூடத்துல வாத்தியாரெல்லாம் டீச்சரை போடுறாரு ஜோடி. அதை பார்த்துக்கிட்டு இருந்த பசங்க பூரா மத்தியானம் போடுறான் ஜோடி. அவங்க ஜோடி அங்க போய்க்கிறா சிவா. நம்ம ஆளுக்கு நான் சாதாரண ஆளுங்களா?
அம்மாளுங்களா?
நம்ம நாடக கோச்சு எங்க அப்பா நானா இந்த வருஷத்துல ரெண்டு மூணு மாதத்துக்கு வேலை நடக்கும் போது இவ்வளவு ரப்பர்னா நான் வருஷம் பன்னெண்டு இதே வேலை நடந்ததுன்னா இவங்கெல்லாம் கையில பிடிக்க முடியுமா?
ஓஹோ, ஏனே? ஆமா ஆமாண்ணே.
இப்பவே ஒருத்த கூட சொன்ன பேச்சு கேட்க மாட்டேங்கிறான். மனசுல ஒன்று வாக்குல ஒன்று வச்சுட்டு வேலை பார்க்கறானுங்க.
ஆமாண்ணே ஆமாண்ணே
மனசுல ஒன்று வாக்குல ஒன்று வச்சுக்கிட்டு வேலை பார்த்தவன் மண்ணுலகத்துல வாழ்ந்ததுக்காக சரித்திரமே கிடையாது.
ஆமாண்ணே.
ஆமா நான் சொல்றேன். அதுல ஒரு சில பேர் பப்புன் டான்ஸ் ஆடும் போது பார்த்து பார்த்து ஏங்கி வீங்கி காமால பிடிச்சி கண்ணு தெரியாம போன பசங்க ரெண்டு பேரும் ஜோடி போடுறாங்க.
சரி. யார் யாருண்ணே?
யாரு பாக்குற? இந்த பெட்டிக்காரரு தாளக்காரரு டான்ஸ் போடுறாரு ஜோடி. இந்த பையன் டான்ஸ் போடுறாரு ஜோடி. நல்ல மனுஷன் வந்துட்டு சொம்பு எடுத்து உள்ள வச்சிருக்க. ஏன்னா கூப்பிட்டு கூப்பிட்டுருக்கப்பா ரசாக்களா
என்ன பண்ற?
கிடிமுட்டி அடிச்சுக்கிட்டு இருக்கிற.
அடி அடி பெருசாகட்டும்.
உனக்கு உனக்கு மாதிரியேவா இருக்கிறதுக்கே வேலை இல்லாம ஞாயிற்றுக்கிழமை வந்தா லீவு போட்டுட்டாப்பா.
எந்த எந்த
எந்திரிக்க மாட்டேங்குது. எந்திரிச்சா வஞ்சகமா
தட்டி விடு.
என்னமோ இப்ப வர வர ரொம்ப சுணக்கமாவே இருக்குது.
உன்னை எங்க இருக்க சொன்னேன்?
அம்மா கிட்ட சொன்ன அம்மாளுக்கு வயசாகி போச்சு, நான் மேல வேற ஆளு பாக்குறேன்டா.
அங்கதானே இருக்கணும். இந்த மூச்சிக்கானே
என் மொழிக்காரன் வர்றான், இதுக்கெல்லாம் வர்றாங்க.
எதுக்கு?
நல்ல நல்ல மனசுக்கு. என் தம்பி கீழே உட்காந்துக்கிட்டு ஒரு பொம்பளை கூட நல்ல பொம்பளை கண்ணுக்கு தெரிய மாட்டேங்கிறப்பா. தூக்கிடுறோம் சாமி சாமி தூக்கிடுறப்பா.
அப்படியா?
நானும் வந்ததுல இருந்து கவனிக்கிறேன், கண்ணுக்கு தெம்படவே மாட்டேங்கிறேன். உங்களுக்கெல்லாம் இது எனக்கு ஒண்ணு அமைய மாட்டேங்குது.
அண்ணா அண்ணா அங்கிட்டு பார்க்காதண்ணா.
அப்பா ஏப்பா சோ ஐயோ அப்பா ஏப்பா தெரிய மாட்டேங்குதுடா.
ஏன்னா அங்கிட்டு பார்க்காதண்ணா, இங்கிட்டு திரும்பினா.
எங்கிட்ட பாக்குறது, எந்த பக்கம் பாக்குறது தெரிய மாட்டேங்குது. திருப்பிடுறப்பா. சிவப்பா, கீழே உட்காந்துட்டு தான் தெரியாதாட்டு கக்க போட்டு பிடிச்சாப்ப. ஆ ஆனா நாளா இப்ப ஏடா தூக்கி விடுறா, தூக்கி விடுறியடா.
ஏடா என்ன சொல்ல வர்ற?
தூக்கி நிப்பாட்டி நல்லா செவேர்னு இருக்கிற பொம்பளையா காமிச்சு விடு.
என் கருப்பா இருக்கிறதெல்லாம்
கருப்பா இருக்கிறதெல்லாம் கத்தாழ வாடி அடிக்கும். இது வேணா நாளைக்கு வாய் கட்டுற நாராயண கடையில் பக்கத்துல போய் நின்னுவார்.
சரி.
கம்ம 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 கம்மன்னு இருக்க அப்படியே.
ஓ
எத்தனை கலர் இருந்தாலும் அந்த கலருக்கு ஈடாகாதுறாப்பா.
சரி சரி. இது
பாரு, எல்லாம் பொம்பளை நல்லா பழுத்துன்னு தெரியுறாங்க தம்பி. கீழே உட்காந்துக்கிட்டு ஒண்ணு கூட தெரிய மாட்டேங்குது. பாரு, பழு ஏத்துன்னு தெரியுறாங்க. அநியாயத்துக்கு பாரு, பழுத்துன்னு தெரியுறாங்க.
இது என்னன்னா அது
இதெல்லாம் என் குடும்ப சொத்து.
என்ன இருக்கு இருக்கிற போயிடுச்சா?
எல்லாம் செத்து போயிட்டாளுங்க, ஞாபகார்த்தமா கட்டி தொங்க இருக்கிறேன்.
எண்ணி பார்த்தா
எண்ணி நீ மட்டும் பாரு, குறிப்பா பெட்டிக்காரனை என்ன காட்டாத. அவர் தான் இவளுக்கெல்லாம் அமையுது, நமக்கு ஒண்ணு அமையலே, எத்தனை வருஷமா இவளோட போயிட்டு ரொம்ப நோக்கத்தான் இருக்கிறார்.
அப்படியா? சரி, எண்ணி பார்க்கறேனே.
நீ மட்டும் பாத்துக்க பாத்துக்க.
ஒண்ணு, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்னு, பன்னெண்டு, பதிமூணு.
ஒண்ணு ரெண்டு ஏன்டா கூண் விடுற?
என்ன குதிரை கருவரமான
அட இது என்னென்ன பாக்குற? இந்த கையில இருக்கிறதெல்லாம் பட்டிக்காட்டு ஐட்டம், இது ஒண்ணு மட்டும் டவுன் ஐட்டம்.
ஐட்டம்
இதுல வந்தா வியாபாரம் தீரவே மாட்டேங்குது.
ஐட்டம்.
கூட கொத்தவே போறது ஒரு இடத்துக்கு போனா குறி வச்சு அடிக்கிறேன்.
பதிமூணு, பதினாலு, பதினஞ்சு, பதினாறு, பதினேழு, பதினெட்டு இருக்கு. நோய்
உள்ள ஒண்ணு இருக்குது, ஒரு மாசமா வேலையே செய்ய மாட்டேங்குது.
செய்யலையா? இரு வர்றேன். ஏழு செய்யா.
ஐயோ, அடே அடே தம்பி காத்தவராயா, அடே தம்பி காத்தவராயா, டேய் ஏடா சேலஞ்சில் பாத்துக்கிட்டு அடே காத்தவராயா, ஐயோ சின்ன வெள்ளாட்டா, அடே காத்தவராயா, அடே தம்பி, அடே காத்தவராயா, டேய் டேய், அடே காத்தவராயா, எங்கடா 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 போயிட்டா? ஐயோ, நல்ல வேலை போது வந்து ஒரு கொலையே நடந்திருக்கு இந்த இடத்துல.
அண்ணா அண்ணா என்னண்ணா ரெண்டு பேரும் சேர்ந்து விளையாடிட்டு இருக்கீங்க?
ஏன் விளையாடுகிட்டு இருக்க பார்த்தா விளையாட்டு மாதிரி தெரியுதா?
அப்புறம்
ஏன்னா தூக்கி விடுறோம்னா தூக்கி விடுறான்டா.
அண்ணா நம்ம தம்பிட்டு சொன்னதை செஞ்சுவாரு உனக்கு தெரியுமில்ல?
எங்க போய் சொன்னது செய்யறா, சொன்னது போல செய்யவே மாட்டேங்கிறா.
ஏண்ணே ஏன்னா செய்ய மாட்டேங்கிறாரு?
நம்ம ஒண்ணு சொன்னா அவ ஒண்ணு செய்யறா.
ஏன் என்ன ஆச்சுண்ணே?
தூக்கி விடுறான்னா தூக்கி விடுறா திடீர்னு.
அவன் தூக்கி விட சொன்னா தூக்கி தானே விடுவாங்க.
ஏன்னா வாய்க்காரங்க செவனேன்னு இருந்தேன், கூப்பிட்டுட்டு ஒப்படைக்கிறீங்களேடப்பா.
சரி மணி
உங்க உங்க பிரச்சனை என்ன?
அண்ணா, இந்த வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை தோறுமாக நம்முடைய தாயாருக்கு செய்ய வேண்டிய பூஜையை செய்ய வேண்டும்.
வெள்ளிக்கிழமை. அப்படியா?
அதனால்தான் நீங்க எப்போ வருவீங்கன்னா
தாயினுடைய ஆலயம் செல்ல வேண்டும் என்றால் நந்தவனம் சென்று மலரடைக்க வேண்டும், பூஜைக்குண்டான பொருள் எல்லாம் ஏற்பாடு செய்ய வேண்டும்.
அனைத்தையுமே
சரி, அப்படி என்றால் தாயினுடைய ஆலயத்தை திறந்து உடனடியாக பூஜையை ஆரம்பிச்சு ஆரம்பி பூஜை செய்யுங்க.
பூஜை செய்ய வேண்டும்.
வாழைப்பழம் ஒரு பத்து பதினஞ்சு சீப்பு கொண்டு வாங்க.
அண்ணா, எத்தனை நேரம் இருந்தாலும் நம்முடைய காமாட்சியோட மக்கள் இப்படி என்று கண்டவர்கள் பேசிவிடக் கூடாது அல்லவா?
இருந்தாலும் ஆமாம்,
நம்முடைய ஒற்றுமையை பற்றி எடுத்துரைப்போமே. ஒரு கொண்டை கிளியாக ஒரு தோப்பு குயிலாக பாடு பண்பாடு, இறை தேட பறந்தாலும் திசை மாறி திரிந்தாலும் கூடு ஒரு கூடு, என்னென்ன தேவைகள் மன்னனை கேளுங்கள். ஒரு கொண்டு கிளியாக ஒரு தோப்பு குயிலாக பாடு பண்பாடு. செல்லும் வழி எங்கெங்கும் பள்ளம் வரலாம், உள்ளம் எதிர்பாராத வெள்ளம் வரலாம்.
எங்கும் பள்ளம் வரலாம், உள்ளம் எதிர்பாராமல் வெள்ளம் வரலாம்.
நேர்மை அது மாறாமல் தர்மம் அதை மீறாமல் நாளும் நடுபோடுங்கள் ஞானம் பெறலாம். சத்தியத்தை நீங்கள் காத்திருந்தால் சத்தியம் உங்களை காத்திருக்கும்.
சத்தியத்தை நீங்கள் காத்திருந்தால் சத்தியம் உங்களை காத்திருக்கோ.
தாய் தந்த அன்புக்கும் நான் தந்த பண்புக்கும் பூமாலை காத்திருக்கும். ஒரு கொண்டு கிளியாக ஒரு தோப்பு குயிலாக பாடு பண்பாடு.
தேடி பறந்தாலும் திசை மாறி திரிந்தால் கூடு ஒரு கூடு.
நெல்லின் விதை போடாமல் நெல்லும் வருமா, வேர்வை அது சிந்தாமல் வெள்ளி பணமா.
வேர்வை எது சிந்தாத வெள்ளி பணமா?
வெள்ளை இளசிட்டுக்கள் வெற்றி கொடி கட்டுங்கள், சொர்க்கம் மதிதட்டுங்கள் விண்ணை தொடுங்கள். பேருக்கு வாழ்வதில் வாழ்க்கை இல்லை, ஊருக்கு உழைப்பதில் தோல்வி இல்லை.
பேருக்கு வாழ்வது வாழ்க்கை இல்லை, ஊருக்கு உழைப்பது தோல்வி இல்லை.
ஆனந்த கண்ணீரில் அபிஷேகம் நான் செய்தேன், என் கண்ணில் ஈரமில்லை.
ஒரு கொண்டு கிளியாக ஒரு தோப்பு குயிலாக பாடு பண்பாடு.
இறை தேட பறந்தாலும் திசை மாறி திரிந்தாலும் கூடு ஒரு கூடு.
தேட பறந்தாலும் திசை மாறி திரிந்தால் கூடு ஒரு கூடு. என்னென்ன தேவைகள்
மன்னனை கேளுங்கள். ஒரு கூட்டு கிளியாக ஒரு தோப்பு குயிலாக காடு பண்பாடு இரு பறந்தாலும் திசை மாறி திரிந்தாலும் கூடு ஒரு கூடு.
ஓரஞ்சாரமா ஒருத்தர் ரெண்டு பேர் உட்கார்ந்து படுத்திருந்தாலும் எல்லாம் எந்திரிச்சு உட்கார்ந்துக்காங்க. காமாட்சியினுடைய பூஜை கண்ணுற்று பார்த்தால் நம்மளுக்கு பிடித்த பாவங்கள் விலகுது, கிரகங்கள் நீங்குது என்று புராணங்கள் சொல்கிறது. புராணங்கள் மட்டுமல்ல, சாஸ்திரம், சமுதாயம், சான்றோரின் வாக்கு.
இந்த நேரத்தில் கொஞ்சம் தயவு செய்து படுத்திருக்க கூட எந்திரிக்க பார்க்கலாம். ஏன்னா காமாட்சி பூஜை முகத்தில் முழித்தால் பீட வினைகள் எல்லாம் விலகும் என சொல்லுவாங்க. காஞ்சிபுரம் அம்மையில வந்திருக்கக்கூடிய அம்மா காமாட்சியோட அருளாகப்பட்டது நீதியோடு நேர்மையோடு இந்த இடத்தில் வந்து இப்பொழுது கழுகு மரம் நட வேண்டும். அதுக்காக கொஞ்சம் தயவு செய்து உடனடியாக தன்னுடைய அருளாகப்பட்டது வந்தருள வேண்டும். தாயே அந்த காமாட்சி எங்கே இருந்தாலும் ஓடி வர வேண்டும். தாயே ஓடி வர வேண்டும். அம்மா காஞ்சிபுர தாயே என்னை விட்டு, அம்மா காஞ்சிபுர தாயே என்னை விட்டு, தாயே காமாட்சி எழுந்திரம்மா, தாயே காமாட்சி எழுந்திரம்மா, தாயுனக்கு ஆலயமா, தாயுனக்கு ஆலயமா, சமுட தாயார் சமமணி அந்த ஈசனுட தாயார் சபமதே, அந்த காஞ்சிபுர தாயார் எல்லை விட்டு, அந்த கொல்லிமலை கண்ணிகள, கொல்லிமலை கண்ணிகள, என் தாய காமாட்சி, அம்மா என் தாய காமாட்சி, நான் வல்ல தூமகாளி, நான் வல்ல தூமகாளி, நான் என் தாயை எழுந்திருமா, என் தாயை எழுந்திருமா, ஆடி மாதாயே ஓடிவாமா, அங்கார கண்டவனே ஓடிவாமா.